ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களின் திருவடிகளை பணிந்து இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்பு கோச்சார கிரகங்களை பற்றி அறிவோம். மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மீனத்தில் சுக்கிரன், ராகு, சனி. மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் சுப நிகழ்வுகள் நடக்கும் நாளாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும். தனவரவும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றி உங்களுடையதாக இருக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு மன சஞ்சலம் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் இஷ்டங்கள் பூர்த்தியாகும் நாள் இது. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஆதரவுகள் பெருகும் நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு புகழ் உண்டாகும் நாள் இது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் எல்லா காரியங்களிலும் வெற்றியும் நன்மைகளும் கிடைப்பதால் நலமோடு இருப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்கள், இன்றைய தினம் உங்களுக்கு உழைப்பு ஓய்வில்லாமல் இருக்கும். அலைச்சல் மிகுந்த நாளாக இருக்கும். விருட்சகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சியை காட்டும் நாள், விருத்தி அடையும் நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் தான தர்மங்கள் செய்து யாத்திரை செல்வீர்கள். புண்ணியத்தை சேர்க்கும் நாளாக இன்று அமையும். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த வெற்றி கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் இருப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் நாளாக அமையும். முயற்சி திருவினையாக்கும் என்ற வகையிலே நடந்து கொள்ள வேண்டும். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனம் குழப்பமாக இருக்கும். சற்று குழப்பத்தில் இருப்பதால் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு புதிய முயற்சியும் செய்யாமல் இருப்பது நன்மை. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.